Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வெங்கடேஷ் கிட்ட வந்து சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. ரத்னா போனதுக்கப்புறம், ஏலே நான் சொன்னதை வந்து கேளு, நீ வந்து ரத்னாவுக்கு வந்து புருஷனாக மாறு. அப்படி மாறினா மட்டும்தான் நீ ஏதாவது கொஞ்சமாவது அந்த குடும்பத்தோட புடிமானமாக இருக்க முடியும். அதுக்கப்புறமேட்டுக்கு ரத்னா உன்னை விட்டு எங்கே போக போகிறா, எங்கேயும் போக மாட்டா, பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து நான் அப்படியே நின்றுட்டு இருக்க சொல்ல தான் முடியும். அதுக்கப்புறம் நமக்கு 1000 சூழி இருக்குது, நம்ம போய் அந்த வேலையெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சனியனும் சவுந்தரபாண்டியனும் கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து ரத்னா மட்டும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க செருப்பு வந்து பிஞ்சிருது. அச்சச்சோ புது செருப்பாக போச்சு, நேத்தி தான் வாங்கினோம், அதுக்குள்ளே வந்து பிஞ்சிருச்சு, தூக்கி போடவும் மனசில்லை அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து காலை வந்து தேய்ச்சி தேய்ச்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரத்னா. அறிவழகன் மாட்டுக்கும் ஆப்போசிட்டில் வந்து பைக்கில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்னது நம்ம ரத்னா மிஸ் போகிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பிட்டு வந்து, என்னங்க இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கீங்க, நான் இருக்கேன்ல உதவி செய்கிறேன், வாங்க வண்டியில் ஏறுங்கிற மாதிரி சொல்கிறப்ப வந்து நீ யார் முதல்ல அப்படின்னு சொல்லும்போது ஹெல்மெட்டை கழட்டி கட்டுறாங்க. நான் தாங்க உங்கள் அறிவழகன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஏய் போடா, எனக்கு யார் உதவியும் தேவையில்லை, இப்போ தான் ஒரு பிரச்சனை என்னை தேடி வந்துச்சு, அதை துரத்துறதுக்குள்ளே வந்து போதும் போதுன்னு ஆயிடுச்சு, திருப்பி வந்து முதலேருந்து வந்து மல்லு கட்டாத, அப்புறம் அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம ரத்னா. ஏங்க மற்றவங்களோட என்னை வந்து கம்பேர் பண்ணுறீங்களே, நான் வந்ததே உங்களுக்கு உதவி செய்ய தான், நீங்கள் வாங்க என் வண்டியில் வந்து ஏறுங்க. ஏன்பா இப்போ தான்ப்பா ஒரு இம்சை வந்துச்சு, அதை அடித்து துரத்துறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு, திருப்பி நீ முதலேருந்து ஆரம்பிக்காத, எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை, நீங்கள் மனசு வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கீங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் செருப்பு வந்து இது மாதிரி பிஞ்சு போச்சுங்கிறாங்க. சரிங்க செருப்பு கடை வரைக்குமாவது உங்களை நான் ட்ராப் பண்ணுறேன், நீங்கள் வந்து ஆட்டோலேயோ வேறு எதுலேயோ வந்தால் காசு கொடுப்பீங்கள, அது மாதிரி ஒரு விஷயமா நினச்சிக்கங்க, 50 ரூபா கொடுத்தா போதும் சரிங்களா. எனக்கு நாளடைவில் வந்து எனக்கும் இதே மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்களும் பைக்கில் வந்து போயிட்டுருக்கிறப்ப என்னை பார்த்துட்டு விட்டுட்டா போவீங்க, விட மாட்டீங்கல்ல, வண்டியில் ஏறுங்கன்னொன்னே வண்டியில் வந்து ஏறுறாங்க. அப்பா நீ பேசுகிற தத்துவத்தோட நான் வந்து வண்டியிலே ஏறி உட்காந்துருவோம் போல இருக்குது, பார்த்து போனோன்னே அப்படியே ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து பைக்கில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. வெங்கடேஷ் மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப, என்ன மாமா இவ்வளோ கோவமாக இருக்கீங்களே, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி எசக்கி வந்து கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம வெங்கடேஷு. சும்மானு இருக்கியா, நான் மட்டும் சோகமாக இருக்கேன், இதில் எதுக்கு நீ தேவையில்லாமல் வந்து குறுக்க வந்துக்கிட்டு இருக்க? இல்லை மாமா வாசலில் உட்காந்துட்டு இருக்கீங்களே வியாபாரம் பண்ணுறதுக்காக நான் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கேன் சரி, ஆனால் நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் வந்து இங்கே உட்காரணும், நீங்கள் மாட்டுக்கு உள்ளே வந்து ஃபேனை போட்டுட்டு உட்காரலாம்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வாசல்லையே நான் உட்காந்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, காப்பி தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எசுக்கி. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கலர் சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்டா காசு தர தேவையில்ல, கலர் சாப்பிட்டா கண்டிப்பாக காசு தரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீ போய் வேலையை பாருன்னொன்னே என்னாச்சு, ஏன் உம்முனே இருக்கீங்கன்னு சொல்லி எசக்கி வந்து விசாரிக்கும் போது, நான் வந்து கூப்பிட்டேன் பைக்கில் வர சொல்லி ரத்னாவை, அவள் வரவே மாட்டேன்ட்டா. எப்படி மாமா உங்களை நம்புவா? நீங்கள் அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கங்க. ஆமாம், பிடிச்ச மாதிரி நடந்துக்க முடியுமா என்னால் அப்படின்னு சொல்லி மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவளை கண்டிப்பாக நான் அசிங்கப்படுத்தாமல் விட மாட்டேன், என்னை பார்த்து இப்படியெல்லாம் வந்து கேட்டுட்டால அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து கேவலமாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம எசக்கி வந்து பேசுகிறாங்க, நீங்கள் எங்கள் அக்காவை அமுச்சு விட்ற அளவுக்கு பிரச்சனை பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அக்கா வந்து உங்களை எப்படி வந்து மனுஷனாக வந்து பார்ப்பா? கண்டிப்பாக வந்து பார்க்க மாட்டா. நீங்கள் தான் கொஞ்சமாவது வந்து எங்கள் அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். காலப்போக்கில் வந்து எல்லாமே வந்து மாறும், எல்லாம் ஓகே தான். ஆனால் அந்த குறுக்க அறிவழகன் வந்துகிட்டே இருக்கான். அவனை பார்த்தா தான் எனக்கு செம கடுப்பாக வருது. ஏன் என்னாச்சு, அறிவழகனை பார்த்தா உங்களுக்கு ஏன் கோவம் வருதுங்கிற மாதிரி எசக்கி வந்து கேட்டோன்னே, உனக்கு சொன்னால் புரியாது, என் இடத்துக்கு அவன் வந்துடுவானோன்னு சொல்லி பயமாக இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது மாமா, சும்மானு இருங்க. ரத்னா அக்காவுக்கு உங்கள் மேலே கோவம், முன்னாடி எப்படி காதலிச்சாங்களோ அதே மாதிரி திருப்பி வந்து உங்களை காதலிக்கலாம், பொறுத்துருங்கன்னொன்னா கடைக்கு வந்து 4-5 பேர் வந்திருக்காங்க. ஓ, இன்றைக்கி பிரியாணி அக்கா, இந்தாங்க இந்த மசாலா வந்து யூஸ் பண்ணிக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எசக்கி வந்து வியாபாரத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் செருப்பு கடைக்கு வந்து வராங்க. பார்த்தா அந்த இடத்துல கடை வந்து பூட்டியிருக்கு. உடனே வந்து பைக் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறப்ப திருப்பி வந்து இப்போ நீ இறக்கி விட போறியா இல்லையான்னு சொல்லி நம்ம ரத்னா வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து இறக்கி விட்றாங்க அந்த இடத்துல. ஏம்மா நீங்கள் இப்படி படுத்திக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன், தயவு செஞ்சு வந்து உட்காருங்கன்னொன்னா அப்படியே உட்காடுறாங்க. ஏன்னா வேறு எங்கேயோ வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க ஒரு வீட்டுக்கு. அந்த வீட்டில் தான் வந்து அந்த கடையோட ஓனர் வந்து இருக்காங்க. இது மாதிரி செருப்பு பிஞ்சிருச்சுன்னொன்னே அப்படியே வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. எனக்கு வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டம் இருக்குது, அதெல்லாம் நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப வந்து பாட்டமாக இருக்குது. அதனால தான் நான் சோகமாகவே இருக்கேன். நம்ம ஸ்கூலில் வந்து படிக்கிற ஒரு பொண்ணு இருக்கா, சீதான்னு, தெரியுமா அவங்கள பற்றி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தூங்கிக்கிட்டே இருப்பாளே, அவள் ஒல்லியாக கூட இருப்பாளே அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் ஏன் தூங்கிக்கிட்டே இருக்கா, ஒல்லியாக இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, அவங்களுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அப்பா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வரைக்கும் பொண்ணுங்களை நல்ல விதமாக பார்த்துட்டு இருந்தாப்புல. இப்போ அவங்க அப்பாவுக்கு எப்படி தெரியுமா இருக்குது, கட்டிலை விட்டு இறங்கக்கூட முடியாது, கட்டிலே தான் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது பசங்க தான் வந்து அவங்க அப்பாவை வந்து பார்த்துக்கிறாங்க, எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சமையலுக்கு தண்ணி வேணும்னா கூட 2 தெரு தாண்டி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் சமைக்கணும். சரியான சாப்பாடு கிடையாது, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை மீறி தான் வந்து எல்லாமே இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் நான் வந்து அவங்க அப்பாவை ஒரு இடத்துல வந்து சேர்த்து விட்டேன். அவங்க இனிமேட்டு அவங்க அப்பாவை பார்த்துப்பாங்க. என்னை பொறுத்தளவு இவங்களை நல்ல விதமாக வந்து படிக்க வச்சு பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும், அதுதான் என்னோடய ஆசைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, சீதாலட்சுமிக்கு பின்னாடி இப்படியெல்லாம் ஒரு கதை இருக்கா, இதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலையே. ஏங்க இப்போ சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு சீதாலட்சுமிக்கு தங்கச்சி இருக்கா, அவள் 3வது படிச்சுக்கிட்டு இருக்கா, அவ்வளோதான். அவங்களே வந்து ஏகப்பட்ட கஷ்டத்தை வந்து பார்த்துட்டு அதுவும் இந்த வயசில் இவ்வளோ சாதிக்கிற அளவுக்கு என்கரேஜாக மோட்டிவேட்டாக வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? கூடான்னு பிரச்சனைன்னா வந்து நிற்கிறதுக்கு அண்ணன் இல்லையா, அப்பா இல்லையா, அண்ணி இல்லையா, தங்கச்சி இல்லையா, மாமா இல்லையா, ஏகப்பட்ட சொந்தமாக வந்து வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பேசுகிறீங்களே நியாயமா அப்படின்னு சொல்லி அறிவழகன் வந்து பேசும்போது, ஆமாம் இத்தனை நாளாக வந்து நான் வந்து இது பிரச்சனைன்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. எவ்வளோண்ணா ஆச்சு செருப்பு தைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து, அதெல்லாம் இல்லைம்மா, நீங்கள் எங்களுக்கு படிப்பு வந்து சொல்லித்தரீங்க எங்கள் பசங்களுக்கு, நான் போய் உங்கள்கிட்டலாம் வந்து காசெல்லாம் வாங்க முடியுமா, அதெல்லாம் வேணான்னொன்னே அப்படியே ரெண்டு பேரும் வந்து பைக்கில் வந்து ஒத்துமையாக வந்து இறங்குறாங்க. இதை வந்து வெங்கடேஷ் வந்து பார்த்துட்றாங்க. வெங்கடேஷை பார்த்தோன்னே வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. ஐயோ இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து அறிவழகனும் ரத்தனாவும் பைக்கில் தான் வந்து இறங்குவாங்கன்னு மாமா சொல்லி வாய மூடல, இப்போன்னு பார்த்து ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இங்கே வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து வெங்கடேஷ் வந்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஏண்டி நான் உன்னை வெந்நீர் போட சொன்னேனே, வெந்நீர் போட்டியா இல்லையா? ஆ போட்டேன். சோப்பு தீந்துருச்சுன்னு சொன்னேனே, ஒரு சோப்பு வைக்க சொன்னேனா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, உன் கணக்கில் 200 ரூபா வரைக்கும் அதிகமாகிடுச்சு, அப்படி இருக்கும்போது இன்னமும் காசு தராமல் வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்க. ஏண்டி நான் என்ன ஓடியா போகிறேன், 200 ரூபா தானே, தரலாம் தரலாம், நீ வெந்நீரை விழாவல அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்ததுக்கப்புறம் குளிக்கலான்னு சொல்லிட்டு தான் வெந்நீரை வந்து அப்படியே வச்சுருக்கேன், நீ போய் எடுத்து வச்சுக்க, சரி துண்டு இருந்தால் எடுத்து கொடுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. சில பேர் வந்து ரொம்ப வந்து இன்றைக்கி பிரச்சனை பண்ணிட்டாங்க. நான் வந்து நிம்மதியாக குளித்தாதான் வந்து எல்லாமே வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வெங்கடேசை தான் இன்டெரக்டாக வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அறிவழகன் மாட்டுக்கும் சிரிச்ச முகமாக வந்து இருக்காங்க. அறிவழகனுக்கு வந்து காஃபி வேணுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அறிவழகனே எசக்கிக்கிட்ட, உங்களுக்கு காஃபியா, நான் எதுக்கு போட்டு தரணும், வேறு வேலை இருந்தால் போய் பாருங்கன்னு சொல்லி எசக்கி வந்து திட்டிட்டு அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து போகிறாங்க. பரவாயில்ல தங்கச்சி நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அறிவழகன். அப்போன்னு பார்த்து வெங்கடேஷுக்கு வந்து செமையாக வந்து கோவம் வருது. ஏன்டா என் பொண்டாட்டியை வந்து இறக்கி விட்டதும் இல்லாமல் உனக்கு காஃபி வேறு வேணுமான்னு சொல்லி அப்படியே அடிக்கலான்னு வந்து சட்டையை வந்து பிடிக்கிறாங்க நம்ம வெங்கடேஷ். வெயிட் பண்ணி பார்ப்போம்.